அண்மைச் செய்தி, தல்லாக்குளம் தபால் நிலையம் அருகே டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆயிரக்கணக்கான டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் தற்போது தலைமை தபால் நிலையத்தில் குவிந்துள்ளனர். டங்ஸ்டனுக்கு எதிராக பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போலீசாரோடு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் போலீசாரிடையே தற்போது அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். போராட்டத்தில் ஈடுபடும் விவசாயிகளை அப்புறப்படுத்த காவல்துறையினர் முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அங்கு பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் ஆயிரக்கணக்கில் தல்லாக்குளம் தபால் நிலையம் அருகே குவிந்துள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். டங்ஸ்டனுக்கு எதிராக பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வரும் நிலையில் போலீசாரோடு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். போராட்டத்தில் ஈடுபடும் விவசாயிகளை அப்புறப்படுத்த போலீசார் முயற்சி மேற்கொள்ளும் நிலையில் அங்கு தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் எதிர்ப்பு பேரணியை தொடர்ந்து அங்கு காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் அங்கு குவிந்துள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தல்லாக்குளம் தபால் நிலையம் அருகே டங்ஸ்டன் எதிர்ப்பாளர்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்துள்ளனர். அவர்களை அப்புறப்படுத்தும் முயற்சியில் காவல்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. போலீசாரோடு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, தற்போது அங்கு என்ன சூழல்?
Madurai யில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை மிஞ்சும் வகையில் தற்பொழுது டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற விவசாயிகளின் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. Madurai மேலூர் பகுதிகளிலிருந்து 22 கிலோமீட்டர் தூரம் Madurai மாநகர் தமுக்கம் பகுதியில் இருக்கக்கூடிய தலைமை தபால் நிலையத்திற்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள், மாணவர்கள், பெண்கள் என ஒன்று திரண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் Madurai மேலூர் பகுதியில் இருந்து தொடர்ந்து 22 கிலோமீட்டர் காலை 11 மணி முதலாக கால்களில் காலணி கூட அழியாமல் தங்களுக்கான வாழ்வாதார போராட்டமான இந்த விவசாய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய மேலூர் ஒரு பாசன விவசாயிகள் தற்பொழுது அந்த தமுக்கம் மைதானம் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடைபெற்ற அதே பகுதியில் மீண்டும் விவசாயிகளுக்கான போராட்டம் தொடங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பல்லாயிரக்கணக்கான பெண்கள், மாணவர்கள், விவசாயிகள் ஒன்று திரண்டு தமுக்கம் மைதானமே மிரண்டு போயிருக்கின்றது. அந்த அளவிற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். டங்ஸ்டன் இந்த திட்டம் காரணமாக ஒட்டுமொத்த மேலூர் பகுதி மக்களின் விவசாயம் மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய விவசாயத்தை முழுவதிலுமாக மூழ்கடிக்கக்கூடிய இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது Madurai மாநகர் பகுதியான தமுக்கம் பிரதான பகுதிகளில் அமர்ந்து பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் அந்த பகுதியில் காவல்துறையினர் தரப்பில் தடுப்புகள் அமைத்து அந்த பகுதி வழியாக வரக்கூடிய விவசாயிகள் தடுக்க முயற்சித்த போது தடுப்புகளை உடைத்தெறிந்து அவர்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் மாநில அரசுக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையோடு அவர்கள் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயத்தை கேட்கலாம், இந்த போராட்டம் எந்த அளவிற்கு நீடிக்கும், எவ்வளவு பெரிய பாதிப்பை விவசாயத்திற்கு இந்த டங்ஸ்டன் திட்டம் ஏற்படுத்தும்?
சார், இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்கள் வந்து இங்க குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க இருந்து அனைவரும் வந்து இங்க போராட்டத்தை கலந்துக்கிட்டோம். ஆனா இந்த காவல்துறை என்ன பண்ணிட்டாங்க, எங்களை பிரிச்சு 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 ஒவ்வொரு இடத்துல அடைச்சு வச்சாங்க. தற்பொழுது எல்லாம் ஒருங்கிணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது தமுக்கம் ஜல்லிக்கட்டு போராட்டம் எங்க முதல்ல ஸ்டார்ட் ஆச்சோ அந்த இடத்துல நாங்க இப்போ உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, நாங்க ஜஸ்ட் போய் தந்தி ஆபீஸ், அதாவது தபால் தந்தி அலுவலகம் Madurai தலைமை அலுவலகத்தை ஒரு மனு கொடுத்துட்டு போறோம், எங்களோட எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டு போறோம்னு வந்தது. ஆனா அதற்கு எதிர்ப்பு இந்த மத்திய அரசுக்கு ஏற்றுக்கிட்டு மாநில அரசு ரெண்டுமே சேர்ந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்துகளை இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, முற்றிலும் இந்த டங்ஸ்டன் எங்களுக்கு தேவையில்லை, எங்களோட குடியுரிமை எங்களோட வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்குது அப்படின்ற சூழ்நிலை எங்களுக்கு டங்ஸ்டன் தேவையில்லை அப்படின்னு ஒற்றே கொள்கையோட நாங்க இங்க வந்து ஸ்பாட்ல அத்தனை பேரும் இன்னைக்கு காலையில இருந்து சாப்பிடாம எல்லாருமே வந்து நிக்கிறோம். ஆனா எங்களுக்கு போதிய பாதுகாப்போ எதுவுமே பண்ணல. பாத்தீங்கன்னா சுத்தி அங்கங்க அங்கங்க பிளாக் பண்ணி எங்களை அடைச்சிட்டாங்க. தற்பொழுது எங்க போராட்டக்காரர்கள் எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வந்து ஒண்ணு கூடி ஸ்பாட்ல உட்கார்ந்துருக்கோம். எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாடை வந்து பாதுகாக்கப்பட்ட, தமிழ்நாட்டுல Madurai கிராமத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிப்பு கொடுக்கணும். அதுக்கு நடைபெறுகிற சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல எல்லா புதிதாக தீர்மானம் கொண்டு வந்து சட்ட முன்வடிவு கொண்டு வந்து அதற்கு 234 எம்எல்ஏக்களும் ஆதரவு கொடுத்து Madurai யில இருக்க பெரியார் ஒருபோக விவசாய சங்கத்தில் இருக்க அனைத்து கிராமங்களையும் நீங்க வந்து கண்டிப்பான முறையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சா மட்டுமே மத்திய அரசுனால எதுவுமே எங்களுக்கு பண்ண முடியாது. எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு பார்த்தோம்னா, எங்களுக்கு இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கணும். மற்றும் பாத்தீங்கன்னா இங்கிட்டு மக்களுக்கும் ஒரு போதிய பாதுகாப்பு, அடக்குமுறையை தான் இன்னும் கையாளுறாங்க. நியாயமான அமைதியான முறையில நாங்க போராடி காலையில 9 மணிக்கு ஆரம்பிச்சோம். 7 மணிக்கு எந்திரிச்சு எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி 9 மணிக்கு ஆரம்பிச்சு நீங்க ஸ்பாட்ல வந்து நிக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கலைன்னா அங்கங்க அங்கங்க தடுத்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அது மேற்கொண்டு எங்களுக்கு கோபத்தை ஏற்படுது. இப்ப பாத்தீங்கன்னா 1,00,000 மக்கள் வந்து இங்க உட்கார்ந்துருக்கோம். தமுக்கம், அதாவது தமுக்கம் மைதானம் தந்தியாங்க உள்ள தல்லாகுளம் முறையை உட்கார்ந்துருக்கோம். அழகர் கோயில் திருவிழாவப்ப தேரோட்டத்தப்ப அழகர் ஆத்துல இறங்குறப்ப இருக்க கூட்டத்தோட அதிகமான கூட்டம் இங்க உட்கார்ந்துருக்கும். இப்படி இருக்க சூழ்நிலையில வந்து எங்களுக்கு எங்களோட போராட்டத்துக்கு மதிப்பளிச்சு மத்திய அரசு மாநில அரசுக்கு போதியமான அழுத்தம் கொடுக்கணும். சும்மா நாங்க வந்து இன்னைக்கு வரமாட்டோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது.
நியாயமான ஒரு விஷயம், பாதுகாக்கப்பட்ட நிலமான அறிவிச்சு அதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு தமிழ்நாடு எதிர்கட்சி சட்டப்பேரவை எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களும் சேர்ந்து ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பை எங்களுக்கு வழங்கணும்னு இந்த போராட்டம் வழியா நான் கேட்டுக்கிறோம்.
எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்
சார், இது வந்து எங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கும். அது போக எங்களோட பாரம்பரிய தெய்வங்களை பாதிக்கும். ரெண்டாவது எங்கள் வாழ்வுரிமை இதில் தவிர்க்கப்படுது. இதில் இப்போ போராடிட்டு வந்தவங்க ஒரு 2 லட்சம் பக்கத்தில் போலீஸ் வந்து ஒரு சில இடத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள இந்த இதில் வந்து வெளிவிடணும். எங்களுக்கு அது ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது வந்து தமிழக அரசுக்கு இது ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம் சார்.
தொடர்ச்சியா நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருக்க பகுதி தான் அந்த தமுக்கம் தலைமை தபால் நிலையம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதி முழுவதிலுமாகவே மேலூரிலிருந்து 22 கிலோமீட்டர் மிகுந்த ஒரு சிரமத்தோடு இந்த தங்களுடைய இந்த வாழ்வாதார போராட்டமான டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என பேரணியாக நடந்தபடி அதே போன்று வாகனங்களில் வந்த விவசாயிகளும் பெண்களும் மாணவர்களும் ஒன்று திரண்டு பல்லாயிரக்கணக்கானோர் இந்த பகுதியில் கூடியிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தங்களுக்கு இந்த போராட்டத்தின் மூலமாக இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்வதற்கான முடிவு கிடைக்காவிட்டால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு காலி செய்ய மாட்டோம் என கூறி அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் காவல்துறையினர் ஆங்காங்கே அவர்களை தடுக்கும் பொழுது அவர்களுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது விவசாய சங்க தலைவர் PR அவர்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம கேட்கலாம். தொடர்ச்சியா இந்த பகுதிகளில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் என
இந்த போராட்டம் வெற்றி பெற வரை நாங்கள் தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிர்ப்பாக போராடுவோம்.
தொடர்ச்சியா இந்த பொதுமக்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழகம் முழுவதிலும் இருந்த ஏராளமான விவசாயிகளும் அணிதிரண்டு வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக இந்த டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிரான கண்டன வாசகங்கள் அடங்கிய அந்த பதாகைகளை ஏந்தியபடியும் தமிழக அரசு முல்லை பெரியார் பாசன பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற அந்த வாசகங்களோடு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுபோன்ற இந்த மேலூர் சுற்றுவட்டார பகுதி, அரிட்டாப்பட்டி, நரசிங்கப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு மலைகளும் பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் தலங்களாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த மலைகளும் பாதிக்கப்படும். எனவே அங்குள்ள பல்லுயிர் தலங்களையும் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று தங்களுடைய பாரம்பரிய கோவில்கள் பலாயிரம் கோவில்கள் இருக்கின்றன. அந்த கோவில்கள் எல்லாம் இடிக்கப்படும் ஒரு சூழல் உருவாகும் என்ற முழக்கங்களோடு அவர்கள் ஒருவித அச்சத்தோடு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து அவர்களுடைய போராட்டத்தை கட்டுப்படுத்தினாலும் தங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டத்தை கைவிடப் போவதாக இல்லை என கூறி தொடர்ந்து விவசாயிகளும் அந்த பகுதி மக்கள் பெண்களும் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சி என்பது மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நினைவூட்டும் வகையிலாக அமைந்திருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு விவசாயிகள்ட்ட கருத்து கேட்கலாம். இந்த போராட்டம் எந்த அளவுக்கு இருக்குது?
இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் போராட்டமாக எழுச்சி அடைந்திருக்குது. இந்த போராட்டம் உடனடியாக மத்திய அரசாங்கம் டங்ஸ்டன் திட்டத்தை முழுமையாக ரத்து செய்யவில்லை என்று சொன்னால் எங்கள் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும்.
இப்போ எவ்வளவு தூரம் இந்த பேரணியா நடந்து வந்திருக்கீங்க, இந்த பகுதிகளில் கூடியிருக்கிறீங்க, இப்போ அந்த போராட்டம் திரும்ப பெறுமா இல்ல என்ன மாதிரியான முடிவுகள் கிடைக்கும்?
இந்த போராட்டம் 16 கிலோமீட்டருக்கு மேல இன்னைக்கு மக்கள் வந்து நடைபயணமாக வந்திருக்காங்க தடையை மீறி. இந்த போராட்டத்தில் வந்து எங்களுக்கு வந்து இது பண்ணல அங்க மீண்டும் மீண்டும் போராட்டத்துக்கு கையில் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
நிச்சயமாகவே இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை என்பது இந்த விவசாய பகுதிகளை பாதிக்கக்கூடிய இந்த டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யும் வரைக்குமான தங்களது போராட்டம் நீடிக்கும் என்ற ஒரு கோரிக்கையோடு தான் தமுக்கம் மைதான சாலை முன்பாக பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளும் பொதுமக்களும் கூடி நின்று தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர்.
அண்மை கள நிலவரங்களை விரிவாக பதிவு செய்தமைக்கு நன்றி சல்மான்.